Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து ஒரு ரவுண்ட் நெக்கில் கொஞ்சம் பார்டரை வச்சு சூப்பரான ஒரு டிசைன் தாங்க தைக்க போகிறோம். இது ரவுண்ட் நெக்கு மட்டும்தான் அந்த டிசைன் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. ரவுண்ட் நெக்கு, பா நெக்கு, ஸ்டார் நெக்கு, இந்த எந்த மாதிரியான நெக்காக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிற டிசைன் வந்து ஈஸியாக தச்சு பிடிக்கலாம். அதே போல் சூப்பராக இருக்கும். பார்டர் பாருங்கள், நான் இப்போ வெட்டி வச்சுருக்க அளவு எப்படின்னா பார்டர் மூன்றரை இன்ச்சு அகலத்துக்கு தான் இருந்துச்சு. இப்படி வந்து ரவுண்ட் நெக்கில் நான் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்டார் நெக்கு பா நெக்குனாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சென்டராக முத மார்க் பண்ணிவிட்டு சைடு இந்த மாதிரி சின்ன சின்ன வளைவு எடுத்து பெண்ட் பண்ணி இந்த டிசைன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பார்ட்ரு மூன்றரை இன்ச்சுன்னு சொன்னேன் பாருங்களேன், அதை வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு துணி எக்ஸஸாக இருக்க மாதிரி இப்படி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு நீள் வாக்கில் நான் இப்போ மடிக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ வெட்டி வச்ச பிறகு இது வந்து நம்மளுக்கு முன்னாடி தெரியல சாரியோட துணியை எக்ஸஸாக இருக்க மாதிரி தான் வெட்டுறோம். ஒரு சில சாரிகளில் ப்ளவுஸ் பார்டரே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் மூன்றரை இன்ச் வந்தனால நாலு இன்ச் அளவுக்கு வெட்டி அதை வந்து ரெண்டு பக்கமாக மடிச்சிருக்கேன். மடிக்கையில் இப்படி ஒரு அமைப்பு தான். இதை வந்து ஒரு பேப்பரில் வெட்டி வச்சுக்கோங்க. நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ண பாருங்களேன், அந்த அளவை அப்படியே ஒரு பேப்பரில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நான் வைக்கிற அளவை பாருங்களேன், இந்த எந்த அளவுக்கு டைரக்ஷனில் வைக்கிறேன் பாருங்கள். அந்த பேப்பர் ஒரு சதுரமான பேப்பரில் மார்க் பண்ணால் இதை வந்து நான் வச்சுருக்கிறது இந்த எண்டில் இருந்து நல்லா பார்த்துக்கோங்க. திரும்ப உங்களுக்காக சொல்கிறேன். இந்த எண்டுலேருந்து பேப்பரோட அந்த வரைஞ்சதை தாண்டி ஒரு அரை இன்ச் வெளியே இருக்க மாதிரி வச்சு ஒரு பக்கம் முடிக்கிறோம் பாருங்களேன், அந்த பக்கம் வந்து அந்த வளைவுக்குள்ளேயா முடிச்சிடுறோம். அங்கிட்டும் வந்து துணி எக்ஸஸாக வேணுமே அப்படின்றது கிடையாது, உள்ளடக்கமாக தான் இதை வந்து முடிக்கணும். நான் வைக்கிற டைரக்ஷனை நல்லா நோட் பண்ணிட்டு வைங்க. நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்களேன், அந்த பேப்பரில் மார்க் பண்ணியிருக்கிறதுல எப்படி வச்சு இப்படி வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் வச்சு நீங்கள் வந்து தச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஆறு பீஸ் இல்லை ஏழு பீஸ் வந்து இது சாரி ஆறுலேருந்து எட்டு பீஸ் வந்து நம்ம வெட்டி வச்சுருந்தோம். இப்போ வெட்டி வச்சுட்டு இப்படி கிராஸாக ஒன் பை ஒன்று வச்சு தச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பேப்பரில் மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் மேலே வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் மார்க் பண்ணி காமிச்சேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நாலு பீஸ் அடித்தது போக எக்ஸஸாக தேவைப்பட்டுச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் குட்டி பீஸுகளை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இப்போ மார்க் பண்ண பாருங்களேன், அந்த இடத்துலையும் ஒரு தையல் போட்டுக்கிருவோம். நம்ம ஆல்ரெடி கிராஸ்லையுமே தையல் போட்டிருக்கோம், தூக்காது. ஆனாலும் நம்ம வந்து அந்த இடத்துல வச்சு தைக்க போகையில் இந்த மாதிரி தையல் போட்டுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஒட்டே வெட்டுங்க, ஒட்டை வெட்டிடாதீங்க. ஏன்னா நம்ம அந்த டிசைன் வந்து ரொம்ப உள்ளடங்கி இருக்காமல் ஒரு அரை இன்ச்சு இருந்துச்சுன்னா நம்ம லேஸில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு அந்த டிசைன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். தச்சு முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து ப்ளவுஸில் நம்மளுக்கு வந்து வச்சு பார்க்கணும் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இருந்த பேப்பர்கள் நம்ம பேப்பர் அடிச்சு வந்தோம்ல, அதை பிரித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கு தான் நம்ம பேப்பரில் அடித்ததே. பேப்பரை வந்து டக்குன்னு கிழிச்சுக்கிறலாம். இந்த இதுகளை ரிமூவ் பண்ணிட்டு இதை வந்து ப்ளவுஸில் சென்டரில் வச்சு பார்க்கணும். கரெக்டாக அளவு இருக்கா இல்லை என்ன எக்ஸ்ட்ரா தேவைப்படுதா இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிறணும். இந்த இடம் வந்து நம்ம வெட்டினோடனே கொஞ்சம் தூக்குது. இப்போ இந்த கீழே மேலே வந்து பிரியாது, இப்போ கீழே இருக்க பகுதி வந்து பிரியும். அதை வந்து சின்னதாக ஒரு பைப்பிங் கொடுத்து அடிச்சுக்கிருவோம். இது நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு ரவுண்ட் நெக்கே நீங்கள் அடித்து முடிச்சிட்டேன் அதுக்கடுத்து டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கூட இந்த டிசைனை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கீழே அப்படியே ஒரு பைப்பிங் மாதிரி துணியை கொடுத்துக்குருவோம். ஏன்னா இந்த பிசுறுகள் தெரியக்கூடாது. இப்போ சார் ரெண்டு பக்கம் சைடு வந்து கிராஸாக வளைச்சி அடிச்சிருக்கோம் பாருங்களேன், அதில் லேஸை வச்சு அடிச்சிருவோம், பிசுறு வெளியே தெரியாது. மேலே இருக்க பகுதி உள்ளடங்கி தான் போயிடுது. இது கீழே இருக்க பகுதி பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு பைப்பிங் வச்சிட்டோம். வச்சுட்டு இந்த ப்ளவுஸில் நம்மளோட கீழே வந்து கழுத்து பகுதியில் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அந்த பைப்பிங்கை கொடுங்க. கொடுத்துட்டு இப்படி வச்சு சென்டரை கரெக்டாக கனெக்ட் பண்ணி நாலு பக்கமும் சுற்றி அடிச்சுக்கோங்க. இப்படி நாலு பக்கமும் அடிச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கா? தையல் வரல பாருங்க, நல்லா அடித்தாச்சு. அடித்த பிறகு இப்போ இந்த கோல்டு கலர் தான் வைக்கிறேன். ஆக்சுவலாக பார்டர் வந்து காப்பர் கலரில் இருக்குது. சாரீ வந்து நல்ல ஒரு கோல்டு கலரில் இருந்துச்சுங்க. வேறு கலர் கான்ட்ராஸ்டாக இருந்தால் அந்த கலரில் இருக்க லேஸை கொடுத்துருப்பேன். சாரீ கோல்டு கலரில் இருக்கனால கோல்டு லேஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து சமோசா லேஸ் அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, அந்த லேஸு தான் இது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பக்கம் தூக்குற மாதிரி வச்சு அடிச்சிட்றாங்க. அப்படி அடிக்கக்கூடாது. நம்மளுக்கு அந்த பிசுறு தெரியாத மாதிரி மேலே வச்சு அடிச்சுக்கிறணுங்க.
இப்போ முன்கழுத்துக்கு தேவையான அளவை உள்ளே விட்டுட்டு நம்ம கட் பண்ணிட்டோம்னா ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அந்த லேஸை ஜாயின் பண்ணையில் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ சமோசா டைப்பு அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். இந்த இடங்கள்லாம் லைட்டாக வந்து ஜிக்ஜாக் அமைப்பில் தையல் போட்டுக்கோங்க. அப்போ வந்து இது தூக்காமல் இருக்கையில் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. நாளடைவில் இதை வந்து அடிக்காமல் விட்டுருந்தா மடங்கி சுருங்கிக்கிறோம். அதனால் இதில் வந்து அப்படியே தையல் போட்டுக்கிருவோம். கரெக்டாக நான் நூல் வச்சு அடித்தோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எந்த பக்கமுமே தூக்காத அளவுக்கு சூப்பராக அடித்தாச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் அடிச்சுக்கிருவோம். இப்போ மொதல் வந்து இந்த பக்கம் எவ்வளோ லேஸ் வேணும் அப்படின்றத பார்த்துட்டு, இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு முன் பக்கம் தேவையில்லைல்ல, அதனால் இந்த உயரத்துக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வெட்டிக்கிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறேன். இந்த பக்கமும் அதே மாதிரி ஜிக்ஜாக் தையல் மாதிரி போட்டுக்கோங்க. அந்த சமோசா முக்கோணம் முக்கோணமாக ட்ரையாங்கிள் இருக்குது பாருங்களேன், அது வரைக்கும் லேசாக அப்படியே இலையாடின மாதிரி அடிச்சு விட்டுக்கிட்டா அது தூக்காமல் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும், ஆனால் வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த டிசைன் வந்து ரவுண்ட் நெக்கில் டிசைன் பண்ண மாதிரியா இருக்குது, தச்ச ஒரு ப்ளவுஸில் டிசைன் பண்ண மாதிரியா இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படியே நீங்கள் விட்டாலும் விடலாம். நான் வந்து இப்போ வந்து சின்னதாக எக்ஸ்ட்ரா ஒரு டிசைன் பண்ண போகிறேன். கிராஸாக வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இல்லை ஒன்றரை இன்ச் அளவுக்கு கூட அந்த துணி வெட்டிக்கோங்க. ஒரு எட்டு இன்ச் அளவுக்கு ரெண்டு பீஸ் வெட்டி நான் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கழுத்து வந்து இப்போ நான் வச்சுருக்கிறது ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு தான் வச்சனால இந்த டிசைன் வந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் வந்து நல்லா பெருசாக வைப்பாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு துணியை கூட கிராஸ் பீஸாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து சுருக்கு சுருக்காக வச்சு இந்த மாதிரி தைச்சிட்டோங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட ஓன் க்ரியேட்டிவ் தான், எக்ஸ்ட்ரா பண்ணுற வேலைகள் தான். ஆனாலும் இந்த மாதிரி பண்ணையெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இது ரொம்ப கழுத்து சின்னதாக இருக்கனால இதை ரொம்ப சின்னதாக நான் சுற்றுறேன். ஒரு ரோஜா பூ இதழ் மாதிரி வரும். ஜஸ்ட் ஒரு பட்டன் வச்சு வேலை முடிக்கனாலும் முடிக்கலாம். இப்போ நான் ஒரு பூ டிசைன் மாதிரி வச்சு ஒரு சாரீ வந்து சாரியோட பார்டர் வந்து காப்பர் கலரில், அதனால் அந்த காப்பர் கலரில் ஒரு சின்ன பூ டிசைன் மாதிரி வச்சு முடிக்க போகிறேன். சாரீ வந்து நல்ல கோல்டு கலருங்க, பார்டர் வந்து நல்ல ஒரு டார்க்கான காப்பர் கலரு. அதனால் இந்த டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்படி ரவுண்டாக அடிச்சுட்டு இந்த ஒரு பூ டிசைன் வச்சு இந்த மாதிரி இதுலேயே நிறைய டிசைன் இருக்குங்க. ஓவல் ஷேப் வேணாலும் சரி, பூ டிசைனாக அப்படின்னு ஒவ்வொரு விதமாக இருக்குது. நான் இப்போ ஒரு சின்ன சைஸாக தான் எடுத்திருக்கேன். எடுத்து அதுலேயுமே வந்து கொஞ்சம் மிஷின் வச்சு அடிச்சிருங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் பிரியாமல் இருக்கும். கை தையலை காட்டி இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த டிசைன்.
இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.